இன்றைய நாள் யுஎன்ஆர்டபிள்யூஏ வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான சில செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக காசாவில் நடந்து வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள்ல யுஎன்ஆர்டபிள்யூஏ ஐநாவினுடைய பாலஸ்தீனத்திற்கான உதவி முகமையினுடைய முன்னூற்றி அறுபது ஊழியர்கள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் காசாவுக்குள்ள. கத்தாரும் ஈஜிப்தும் இணைந்து முன்வைத்த ஒரு சீஸ் ஃபயர் ஒப்பந்தத்திற்கு, அமைதி ஒப்பந்தத்திற்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒப்புக்கொண்டிருக்கிறது. இருபத்தி ரெண்டு மாதங்கள் யுத்தம் நடக்குது. மிக கடுமையான யுத்தங்கள் நடந்த போதெல்லாம் இந்த படைப்பிரிவு களத்துக்கு வரல. ஆனா இப்ப வர்றாங்கன்னு சொன்னா இதை அவர்கள் எதிர்பார்த்திருந்திருக்கிறார்கள். அப்ப இதை தாண்டி ஒரு யுத்தம் வந்தாலும் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் இன்றோடு அறுநூற்றி எண்பத்தி மூன்றாவது நாளாகவும் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் நமக்கெல்லாம் தெரியும், காசாவுல உச்சகட்டமான யுத்தம் ஒன்றை தொடர்வதற்கு மீண்டும் இஸ்ரேல் தீர்மானித்திருக்கிறது. இஸ்ரேலுடைய பொதுமக்கள் அதற்கு நூறு சதவீதம் எதிர்ப்பை வெளியிட்டு வருகிறார்கள். தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகிறார்கள். இப்படியான சூழலிலும் யுத்தத்தை நிறுத்தவே மாட்டோம், கடைசி வரை நாங்கள் தாக்குதல் நடத்துவோம், பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழித்தே தீர்வோம் என்கிறார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. இவருக்கு ஆதரவாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் நின்று கொண்டிருக்கிறார். இந்த சூழல்ல இந்த யுத்தத்தை நாம் ஜெயிக்க முடியாது என்று இஸ்ரேலுடைய ராணுவம் பல கட்டங்களில் மிக தெளிவாக சொல்லிவிட்டது. எதை சொன்னாலும் இல்லை இல்லை, நாங்கள் தாக்குதல் நடத்துவோம், நீங்கள் நடத்துங்கள் என்கிற ஆர்டரை ராணுவத்திற்கு பெஞ்சமின் நெதன்யாகு கொடுத்திருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக காசாவுக்குள்ள அறுபத்தி ஏழு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள், முன்னூற்றி நாற்பத்தி மூன்று பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்திதான், கத்தாரும் ஈஜிப்தும் இணைந்து முன்வைத்த ஒரு சீஸ் ஃபயர் ஒப்பந்தத்திற்கு, அமைதி ஒப்பந்தத்திற்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒப்புக்கொண்டிருக்கிறது. நாங்கள் அதற்கு தயார் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதில் இருக்கக்கூடிய விவகாரம் என்னன்னா, அறுபது நாட்கள் யுத்த நிறுத்தம் ஏற்படுத்துவது, இரண்டு மாதங்கள் யுத்தம் நிறுத்தப்படும். இதிலே ஒரு குறிப்பிட்ட அளவு பணைய கைதிகளை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் விடுதலை செய்வார்கள். அவங்க பிணங்களாக கொடுப்பாங்க அல்லது உயிருள்ளவர்களாக கொடுப்பார்கள். ஏதோ ஒரு வகையில் ஒரு குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலானவர்களை அவர்கள் விடுவிப்பார்கள். இதற்கு பகரமாக இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சிறைகளில் இருக்கிற பாலஸ்தீனியர்களை அவர்கள் விடுதலை செய்ய வேண்டும். ஒரு நாளைக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கண்டெய்னர்கள்ல உணவுகளை உள்ளே அனுப்ப வேண்டும் என்பதுதான் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய மிக முக்கியமான கோரிக்கை. இதை தாண்டி என்ன வச்சிருக்கிறாங்கன்னா, அடுத்த கட்டமாக நிரந்தர யுத்த நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளை முதல் நாளிலேயே ஆரம்பிக்கணும்ங்கிறதையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சொல்லியிருக்கக்கூடிய சூழல்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பதிலுக்கு இஸ்ரேல் என்ன பதில் சொல்ல போகிறது என்பதற்காக நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி கத்தார் அறிவித்திருந்த நிலையில இதுவரைக்கும் இஸ்ரேல் உத்தியோகபூர்வமாக எந்த அறிவித்தல்களையும் விடாவிட்டாலும் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய அலுவலகம் சற்று நேரத்துக்கு முன்பதாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்புல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, என்ன நடந்தாலும் எங்களுடைய அனைத்து பணைய கைதிகளும் ஒரே நேரத்தில் விடுவிக்கப்பட வேண்டும், நிரந்தர யுத்த நிறுத்தம் என்பதற்கு நாங்கள் ஒப்புக்கொள்ள முடியாது, வெறும் அறுபது நாள் யுத்த நிறுத்தம் தான் என்பது எங்களுடைய நிலைப்பாடு என்று சொல்லி இருக்கிறார்கள். இதை உத்தியோகபூர்வமாக இஸ்ரேல் முழுமையான ஒரு அறிவிப்பாக வெளியிடாவிட்டாலும் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய நிலைப்பாடாக இது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் மீண்டும் யுத்தத்தை நாங்கள் தொடர்வோம் என்று சொல்லியும் இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இப்படியான சூழல்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மிக முக்கியமான ஒரு முடிவையும் இன்றைக்கு எடுத்திருக்கிறார்கள். அதை பார்ப்பதற்கு முன்பதாக இன்றைய நாள் U N R W A வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான சில செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக காசாவில் நடந்து வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்களில் U N R W A ஐநாவினுடைய பாலஸ்தீனத்திற்கான உதவி முகமையினுடைய முன்னூற்றி அறுபது ஊழியர்கள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் காசாவுக்குள்ள. அவங்க அப்பாவி மக்களுக்கு உணவு கொடுப்பதற்காக, மாவுகளை கொடுக்கிறதுக்காக, அவர்களுடைய பசியை தீர்ப்பதற்காக பாடுபடக்கூடிய ஊழியர்கள் அவர்களை கொன்று குவித்திருக்கிறது இஸ்ரேல் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய சுகாதார அமைச்சகத்தினுடைய டிரெக்டர் ஜெனரல் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு, ஜெனரல் முனீர் அல் பராஷ் வெளியிட்டிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, காசா பகுதிகளில் பட்டினியால் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை இருநூற்றி அறுபத்தி ஆறாக உயர்ந்திருக்கிறது. உண்ண உணவில்லாமல் பட்டினியாலேயே இவங்க உயிர் நீத்திருக்கிறார்கள். இருநூற்றி அறுபத்தி ஆறு பேர், இதிலே நூற்றி பன்னிரண்டு பேர் அப்பாவி பச்சிலம் குழந்தைகள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில ஒவ்வொரு நாளும் நாற்பது நிமிடங்களுக்கு ஒரு குழந்தை என்கிற விதத்தில் ஒரு நாளைக்கு இருபத்தி எட்டு அப்பாவி குழந்தைகள் காசாவிலே உயிரிழக்கின்றன, மரணிக்கின்றன என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய சூழலை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் தரைவழி தாக்குதல்கள், அச்சுறுத்தல்கள் உச்சமாக இருந்து வரக்கூடிய காசாவினுடைய சூழல்ல பாலஸ்தீன அப்பாவிகள் தற்போது காசா சிட்டியை விட்டு வெளியேற ஆரம்பித்திருக்கிறார்கள். காசா சிட்டிக்குள்ள இருக்க முடியல, தொடர்ந்து தரைவழி தாக்குதல்களை நடத்துவதற்கு இஸ்ரேல் முனைகிறது. வான்வழி தாக்குதல்கள், பீரங்கி தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. எனவே அங்கிருந்து மீண்டும் அகதிகளாக வெளியேற ஆரம்பித்து விட்டார்கள். காசா யுத்தம் ஆரம்பிச்சதிலிருந்து நூற்றுக்கணக்கான தடவைகள் கான் யூனுஸ்ல இருந்து நார்த்துக்கு போவாங்க, நார்த்ல இருந்து தெற்குக்கு வருவாங்க, தெற்குல இருந்து சென்ட்ரல் காசாக்கு போவாங்க. இப்படி அவர்களுடைய அகதி வாழ்க்கை இரண்டு ஆண்டுகளை நெருங்குகிற இந்த காலகட்டத்திலும் தொடர்ந்து வரக்கூடிய சூழல்ல தான் கடுமையான ஷெல் தாக்குதல்கள் காசா பகுதிகளில் நடைபெற்று வருகிறது என்று அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் நேரடி ஒளிபரப்பில் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்றைய நாள்ல மொரோக்கோவில இருந்து உணவுகள் வான்வழியாக காசாவுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக மொரோக்கோவினுடைய மன்னர் முகம்மது இந்த உத்தரவை பிறப்பித்திருப்பதாகவும் நூறு டன் உணவுகளும் மருந்துகளும் காசா மக்களுக்கு வான்வழியாக வழங்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கு. நமக்கு தெரியும், இஸ்ரேல ஆப்ரஹாம் ஒப்பந்தத்துல இஸ்ரேல் தனி நாடு என்று அங்கீகரித்த மூன்று நாடுகள் யுஏஇ, மொரோக்கோ, பஹ்ரைன். அந்த வட்டத்துக்குள்ளதான் இந்த மொரோக்கோ வர்றாங்க. இந்த இந்த நாடுகள் எல்லாத்தையும் நீங்க பாருங்க, இந்த மன்னர் ஆட்சி அங்கெல்லாம் இருக்கும். பஹ்ரைன்ல அப்படி இருக்கும், அதே மாதிரி யுஏஇல இருக்கும். அதே நேரத்தில் இந்த மொரோக்கோவிலையும் இருக்கு. அதாவது ஹிடன்ல மன்னராட்சி இருக்கும், அங்க ஜனநாயகமும் இருக்கிறது, ரெண்டையுமே அவங்க சொல்லிக் கொள்வாங்க. இப்படியான ஒரு சூழல்ல தான் மொரோக்கோவினுடைய மன்னர் அறிவிச்சிருக்கிறாரா, நூறு டன் போட்டிருக்கிறாங்க. ஐநாவே மேல இருந்து போடாதாங்கிறான், கீழே விழுந்து மக்கள் எல்லாம் செத்து போறாங்க, உணவு போடுறதுங்கிறது ஒரு மீடியாவுக்கு காட்டுறதுக்காக நீங்க செய்றீங்கன்னு. இப்ப இந்த நாடுகள் எல்லாம் எப்படின்னு கேட்டா, நாங்க காசாவுக்கு உணவு கொடுக்குறோம் பாருங்கன்னு மீடியாவுல ஒரு பேரை எடுத்துக்கொள்வதற்காக இந்த காரியத்துல செய்யறாங்கன்னு நமக்கு தெரியும். நேற்று நம்ம பார்த்தோம், உக்ரைன்ல யுத்தத்தை நிறுத்தணும்னு யூரோப்பினுடைய தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து ஜெலன்ஸ்கியோட, உக்ரைன் அதிபரோட சேர்ந்து டொனால்ட் ட்ரம்ப்பை சந்திக்கிறாங்க. நீங்க தனியா போயிடாதீங்க, நாங்கெல்லாம் வர்றோம். பிரான்சின் மக்ரான் போறாரு, அதே போன்று ஸ்டாமர் போறாரு யூகேல இருந்து, மற்ற மற்ற நாடுகள் இருந்து எல்லாருமே போய் நின்று உக்ரைன் போரை நிறுத்தணும் என்று சொல்லி நிக்கிறாங்க. ஆனா காசா போரை நிறுத்துறதுக்கு அரபு நாடுகளாவது இப்படி எல்லாருமா சேர்ந்து போய் டொனால்ட் ட்ரம்ப்பை சந்திச்சு பேசினாங்களா? அப்படி ஒரு வாய்ப்பை நீங்க எங்கேயாவது பார்த்தீங்களா? எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படி இருக்கிற சூழல்ல தான் மொரோக்கோவினுடைய மன்னர் உணவு கொடுத்திருக்கிறார் ஒரு துணுக்கு செய்தியாக இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றோமே தவிர இதனால எந்த ஃபாய்தாவும் எந்த நலவும் காசா மக்களுக்கு இல்லை. இப்படியான சூழல்ல டென்மார்க் இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறது. பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பது காலத்தின் கட்டாயம் என்கிறது டென்மார்க். ஏற்கனவே டென்மார்க்கை பத்தி நம்ம சொல்லி இருக்கிறோம். ஜூலியன் போஸ்ட் பத்திரிகை அனைவருக்கும் நினைவிருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கார்ட்டூன் சித்திரமாக வரைந்து அசிங்கப்படுத்திய வேலையை செய்த டென்மார்க் இன்றைக்கு காலம் சுழன்று கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்லி டென்மார்க்கினுடைய வெளியுறவு அமைச்சரை மேற்கோள் காட்டி ராய்டர் இன்றைக்கு செய்திகளை வெளியிட்டிருக்கக்கூடிய சூழல்ல பிரான்ஸ் இன்றைக்கு மேலதிகமான ஒரு பதிலை இஸ்ரேலுக்கு வழங்கி இருக்கிறது. என்னன்னா, பிரான்சினுடைய துணை தூதுவர் ஆலயம் ஜெருசலம்ல இருந்து இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் மூடிட்டாங்க. பிரான்சுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு இன்டர்னல் வார் போய்கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கிற நேரத்துல தான் நெதன்யாகுவினுடைய அறிக்கைகளுக்கு பிரான்ஸ் இன்றைக்கு பதில் சொல்லியிருக்கிறது. இரு நாடுகள் என்கிற தீர்வுல பாரிஸ் உறுதியாக இருக்கிறது என்கிறது அந்த அறிக்கை. அதிலும் குறிப்பாக கிரேட்டர் இஸ்ரேல் என்கிற இஸ்ரேலிய பிரதமருடைய அறிவிப்புகளை மொத்தமாக நாங்கள் நிராகரிக்கிறோம். இருக்கிற இஸ்ரேலை நீங்க காப்பாத்தி கொண்டா போதும், கிரேட்டர் இஸ்ரேலுங்கிற பேர்ல காசாவை கூட உங்களால் கைப்பற்ற முடியாம இருக்குது, எதுக்கு தேவைக்கில்லாத வேலை, புடுங்கின ஆணி பூரா தேவைக்கில்லாத ஆணியா இருக்குது, பொத்தி கொண்டு இருங்கிற விதமாக அந்த அறிக்கை அவர்கள் வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாம பாலஸ்தீன அரசாங்கத்தை தனி நாடாக தனி அரசாக நாங்கள் அங்கீகரிப்பது என்பது இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கான ஒரு வழியாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த யுத்தத்தை நிறுத்த மாட்டேங்கிறீங்க, நீங்க தொடர்ந்து அட்டாக் பண்றீங்க, இதை அங்கீகரிச்சா நீங்க நிறுத்துவீங்கிறதுனால தான் நாங்க இந்த வழிக்கு போறோம்னு சொல்லி மிக தெளிவாக இன்றைக்கு பிரான்ஸ் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பிலையும் அவர்கள் இந்த செய்தியை சொல்லியிருக்கக்கூடிய சூழல்ல ஆஸ்திரேலிய அதிபருக்கு இன்றைக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கடுமையான ஒரு எச்சரிக்கை அல்லது ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லலாம். என்னன்னா, ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர் நாங்களும் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க போறோம், நீங்க எல்லா ரெட் லைனையும் தாண்டிட்டீங்க என்று சொன்னது மட்டுமல்லாம இஸ்ரேலுடைய இனவாத எம்பி ஒருவருக்கு ஆஸ்திரேலியா செல்வதற்கான விசா ரத்து செய்யப்பட்டிருந்த நிலையில பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய அரசாங்கத்திற்கும் ஆஸ்திரேலியாவினுடைய அரசாங்கத்துக்கும் இடையில ராஜதந்திர நெருக்கடிகள் முற்றிக்கொண்டு வருகிற போதுதான் இன்றைக்கு ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர் ஆந்தோனி ஆல்பானிஷுக்கு எதிராக பெஞ்சமின் நெத்தன்யாகு கருத்து வெளியிட்டிருக்கிறார். இஸ்ரேலை அல்பானிஷ் காட்டி கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறாரு. அதை தாண்டி என்ன சொல்றாருன்னா, ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய யூதர்களை அல்பானிஷ் கைவிட்டு விட்டார், இவர் ஒரு யூதர்களை கைவிட்ட அரசியல்வாதியாக வரலாற்றில் அறியப்படுவார். இதுதான் இதுதான் இவங்களுடைய சென்டிமெண்ட். என்னன்னா, நாங்கெல்லாம் எப்படி ஆக தெரியுமா, எங்களை எல்லாம் ஜெர்மன்ல நாஜி படைகள் எப்படி கொன்றது தெரியுமா, அப்படி இருக்கும்போது நீங்க யூதரோட இருக்க வேண்டிய வரலாற்றுல யூதர்களை நீங்கள் கைவிட்டு விட்டீர்கள் என்று சொல்லி வரலாறு பேசும். அதாவது இப்ப வரலாறு நீ அதெல்லாம் பேசாது, காசாவுல நரவேட்டை ஆடினார் நெத்தன்யாகு என்பதைத்தான் இனி வரலாறு பேசும். அதை தெரிஞ்சுதான் அல்பானிஷே என்ன பண்றாருன்னு கேட்டா இந்த மாதிரி ஒரு நிலையை எடுத்திருக்கிறாருங்கிறத பெஞ்சமின் நெத்தன்யாகு புரிஞ்சு முடியக்கல ஜெயில் கம்பி என்ன வேண்டிய ஒரு நிர்பந்தம் வரும்ங்கிறதையும் காலம் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கக்கூடிய சூழல தான் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு நிறைய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல ஜாய் டவுன் பகுதிகளில் இன்றைக்கு ஒரு வெடிகுண்டை வெடிக்க செய்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஒரு வெஹிக்கிளை மொத்தமாக நாங்கள் அளித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு வெளியிட்டிருக்கிறது. இப்படியான சூழல்ல தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒரு Video வெளியிட்டிருக்கிறாங்க, தாக்குதல்கள் நடத்தப்படுகிற Video வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த Video தொடர்பாக அல் ஜசீரா மிக முக்கியமான ஒரு ஆய்வு ரீதியிலான ராணுவ ஆய்வு ரீதியிலான ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அல் ஜசீராவினுடைய ராணுவ பகுப்பாய்வு பிரிவினுடைய ஆய்வாளராக இருக்கக்கூடிய அல் ஃபலாஹி அவங்க தான் இந்த Video விளக்கத்துக்கு கலந்து கொண்டிருக்கிறாரு. பின்னால் இருக்கக்கூடியது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஒருவர் வந்து பேசக்கூடிய ஒரு காட்சி. இந்த Video தொடர்பாக தான் இந்த ஆய்வு இடம்பெற்றிருக்கிறது. இப்ப நீங்க பார்க்கக்கூடிய இந்த காட்சி கூட பிளேர் பண்ணி தான் நம்ம உங்களுக்கு வெளியிடுவோம், ஏன்னா சிலதை நம்ம காட்ட முடியாதுங்கிற உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த வீடியோவினுடைய ஒரிஜினல் அல் ஜசீராவினுடைய வீடியோவை நாளை காலை நீங்க நம்முடைய டெலிகிராம் பக்கத்துல பார்க்க முடியும். இந்த வீடியோவில் என்ன இருக்கிறது, அப்படி என்ன பாலஸ்தீன விடுதலை அமைப்பு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விவகாரமாக இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தற்போது பலவிதமான நடவடிக்கைகளை எடுக்கிறார்கள். இஸ்ரேல் மீண்டும் காசாவுக்குள்ள உக்கிரமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ரெண்டு மாதங்கள் நாங்கள் அறுபது நாட்கள் ஒரு யுத்த நிறுத்தத்திற்கு தயார் என்றும் சொல்லி இருக்கிறார்கள். ஆனாலும் இஸ்ரேல் தரைவழி தாக்குதல்களை உக்கிரமாக நடத்த ஆரம்பித்திருக்கிற நிலையில தான் ஏற்கனவே நம்ம காட்டின அந்த வீடியோவை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். இதுல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய படை ராணுவ படைப்பிரிவினுடைய உயர் அடுக்கு படைகளில் ஒன்றாக இருக்கிற ஒரு படைப்பிரிவினுடைய களத்தளபதி தான் வீடியோவில் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த படைப்பிரிவை பொறுத்தவரையில இதுவரைக்கும் இருபத்தி ரெண்டு மாதங்கள் யுத்தத்துல இவங்க களமிறங்கவே இல்லை அப்படின்னு நான் யோசிக்கிறேங்க. இருபத்தி ரெண்டு மாதங்கள் யுத்தம், உக்கிரமான யுத்தம். இந்த யுத்தத்திலேயே இவங்க இதுவரைக்கும் களம் இறங்கலன்னு சொன்னா இவர்கள் எதிர்பார்க்கிற சண்டை என்பது வேறு, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுவரைக்கும் நடந்த எந்த சண்டையிலையுமே எலைட் யூனிட் என்று சொல்லுவாங்க. இந்த எலைட் யுனிட் இதுவரைக்குமே களத்தில் இறங்கவில்லை. வஹதத்துன் நுஹ்பா அல்லது எலைட் யுனிட் என்று சொல்லக்கூடிய இந்த படைப்பிரிவை களத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இப்போதுதான் இறக்கி இருக்கிறது. அவங்க அவங்களுடைய சீருடையோட தான் அந்த வீடியோவை தோன்றி இருக்கிறாங்க. அதுல நீங்க பார்க்கலாம் என்னன்னு சொன்னா, இந்த ரோட்ல போய் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய வெஹிக்கிள்கள் எல்லாம் அழிப்பாங்கல்ல, அதுல அவங்களுடைய சீருடையோட இருக்க மாட்டாங்க, அவங்களுடைய யூனிஃபார்மோட இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த யூனிட்டை பொறுத்தவரை யூனிஃபார்மோட தான் களத்துக்கு வருவாங்கன்னு சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் யூனிஃபார்மத்தோடையே அவர் களத்துக்கு வந்து இன்றைக்கு வீடியோவில் தோன்றி இருப்பது மட்டுமல்லாம அதுல அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, வரக்கூடிய நாட்கள்ல எம் மீதான தாக்குதல்கள், காசா மீதான அப்பாவிகள் மீதான தாக்குதல்கள் மிக கடுமையாக இருக்க போகிறது என்பதை நாங்கள் அறியாமை இல்லை. கண்டிப்பாக நாங்கள் உங்களை எதிர்கொள்ள தயாராகி விட்டோம். நீங்க எவ்வளவு கடுமையான முடிவெடுத்தாலும் தரைப்படையை நீங்க இறக்கும் போது தரையில நின்று உங்களோட சண்டை பிடிக்கிறதுக்கு நாங்க ரெடியாக இருக்கிறோம். ஏன்னா பல திசைகளில் பலவிதமான சிறப்பு பயிற்சிகளையும் பெற்றுக்கொண்ட எங்களுடைய எலைட் யூனிட் தற்போது களத்திற்கு வருகிறது என்கிற செய்திகளை அவங்க சொல்றது மட்டுமல்லாம அல் ஜசீராவினுடைய ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த யூனிட் வந்து மற்ற எல்லா யூனிட்டையும் விட மிக கடுமையான பயிற்சிகளை பெற்றிருப்பார்கள். குறிப்பாக அமெரிக்க ராணுவத்தினுடைய உச்சகட்ட படைப்பிரிவுகள் என்ன பயிற்சிகளை எடுக்கிறதோ அந்த அளவுக்கு சில நேரங்களில் அதை மீறிய பயிற்சிகளையும் தங்களுடைய நாட்டுக்காக இவர்கள் பெற்றிருப்பார்கள் என்கிற செய்திகளை அல் ஜசீராவினுடைய பகுப்பாய்வாளர், ராணுவ பகுப்பாய்வாளராக இருக்கக்கூடிய அல் ஃபலாஹி அவங்க தனியான ஒரு இன்டர்வியூவிலையும் சொல்லியிருக்கக்கூடிய சில செய்திகளை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இந்த வீடியோவில் முகத்தை மூடி தங்களுடைய அந்த அடையாளத்தை தலையில பட்டியை கட்டிக்கிட்டு அந்த சீருடையோட தோன்றக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய எலைட் யூனிட்டினுடைய தளபதி சில செய்திகளை சொல்றாரு. அந்த செய்திகள் இரண்டு கட்டமாக புரிந்து கொள்ள முடியும். ஒன்று, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை நோக்கியும் புரிந்து கொள்ள வேண்டிய சில செய்திகளை சொல்றாரு. அதில் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்திற்கும் சில செய்திகளை சொல்றாரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, எனக்கு முன்னாலும் பின்னாலும் எங்களுடைய எதிர்ப்பு போராளிகள் மிக உக்கிரமாக உங்களோடு போரிடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை இஸ்ரேலுக்கு சொல்றாரு. நான் இருக்கிறேன், எனக்கு முன்னாடி நிக்கிறாங்க, எனக்கு பின்னாடி நிக்கிறாங்க அப்படின்னு என்ன அர்த்தம் கேட்டா மொத்தமாக நாங்க களத்துல நிக்கிறோம் அப்படிங்கிற செய்தியை சொல்றது மட்டுமல்லாம இந்த யுத்தம்ங்கிறது ரொம்ப கடுமையாக இருக்க போகிறது என்பது எங்களுக்கு தெரியாமல் இல்லை. அதனாலதான் நாங்க இப்ப சீனுக்கு வர்றோம். எங்களுடைய மற்ற படைப்பிரிவுகள் இதுவரைக்கும் வந்தாங்க, இப்ப நாங்க ஏன் சீனுக்கு வர்றோம்னு சொன்னா இது உக்கிரமான ஒரு யுத்தமாக இருக்க போகிறது என்பதை சொல்லியிருக்கக்கூடியவர் என்ன சொல்றாருன்னா, சண்டையில கலந்து கொள்ள போகிற பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை பற்றி சொல்லும் போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, அல்லாஹு தாலா அவனுடைய வலிமையான வீரர்களுக்கு மட்டுமே கடினமான யுத்தங்களுடைய நிலைகளை கொடுக்கிறான். நம்ம இப்ப கடினமான ஒரு யுத்தத்துக்கு போக போறோம் சகோதரர்களே. இந்த யுத்தம் அல்லாஹு தாலா அவனுடைய நேசத்துக்குரிய வீரர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு யுத்தமாக இருக்கிறது. எனவே நம்ம இதை அல்லாஹ் நமக்கு தந்த வாய்ப்பாக கருதி களத்துக்கு இறங்க போகிறோம். அல்லாஹு தாலாவினுடைய அருளோடு களத்துக்கு புறப்படுங்கள் என்று சொல்லி தங்களுடைய வீரர்களுக்கு அந்த வீரத்தை ஊட்டி ஒரு செய்தி அதில் சொல்லக்கூடிய வஹதத்துன் நுஹ்பா அல்லது நஹ்பாவினுடைய தலைவர், எலைட் யூனிட்டினுடைய தலைவர் அப்படி உற்சாகம் மூட்டி பேசிவிட்டு என்ன சொல்றாருன்னா, எது வந்தாலும் நாம் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம், கட்டிடங்களுக்குள் சிக்கி சீரழிய போகிறீர்கள், எங்களிடம் அடி வாங்கி விரண்டு ஓடப் போகிறீர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை என்பதையும் மிக தெளிவாக என்ன பண்றாருன்னு கேட்டா, காசாவினுடைய மக்களுக்கும் உலக மக்களுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கும் புரிகிற விதமாக மிக தெளிவாக இந்த வீடியோவில் அவர் சொல்லியிருக்கிறார். எனவே இந்த யுத்தம்ங்கிறது அவங்க அடுத்த கட்டம் இப்படி ஒரு யுத்தம் வரும்ங்கிறத பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மிக தெளிவாக உணர்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. மேலதிகமாக நாம பார்த்தோம்னு சொன்னா இந்த வஹதத்துன் நுஹ்பா அல்லது எலைட் யூனிட் என்கிற இந்த யூனிட் வந்து ஈரானுடைய குதுஸ் அல் குதுஸ் பிரிகேடிடம் இருந்து நேரடியாக பயிற்சிகளை பெற்றவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இதே மாதிரி ஹிஸ்புல்லாவிடத்துல ரதுவான் என்கிற ஒரு படைப்பிரிவு இருக்கிறது. உச்சகட்டமாக பயிற்சிகளை எடுத்தவர்கள். அவர்களுக்கு நிகரான ஒரு படைப்பிரிவு தான் இந்த எலைட் யூனிட். இன்னும் சொல்ல போனா இதுக்கு மேலையும் யாரும் இருக்கிறாங்களாங்கிறது நமக்கு தெரியல. இருபத்தி ரெண்டு மாதங்கள் யுத்தம் நடக்குது. மிக கடுமையான யுத்தங்கள் நடந்த போதெல்லாம் இந்த படைப்பிரிவு களத்துக்கு வரல. ஆனா இப்ப வர்றாங்கன்னு சொன்னா இதை அவர்கள் எதிர்பார்த்திருந்திருக்கிறார்கள். அப்ப இதை தாண்டி ஒரு யுத்தம் வந்தாலும் அதையும் எதிர்கொள்வதற்கான படைப்பிரிவுகள் அவர்களிடத்தில் நிச்சயமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நாடினால். எனவே இந்த யுத்தத்தையும் நாங்கள் சந்திக்க தயார் என்று சொல்லிவிட்டார்கள். எலைட் யூனிட் களத்திற்கு வருகிறது. என்ன செய்ய போகிறது? இஸ்ரேலுடைய I D F, Israeli defence forces என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய டயஃப போர்சஸ் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தொடர்ந்தும் காசாவினுடைய உண்மை நிலையை அறிந்து கொள்வதற்காக நம்முடைய ரஸ்மின் எம்ஐஎஸ்சி என்கிற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். ரஸ்மின் டாக்ஸ் என்கிற நம்முடைய மற்ற சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். ஏன்னா டெய்லி அதிலையும் நம்ம மற்ற மற்ற வீடியோக்களை வெளியிட்டு வருகிற காரணத்தினால் அந்த செய்திகளும் உங்களை வந்து அடைந்துவிடும். நம்முடைய டெலிகிராம் சேனல், வாட்ஸ்அப் சேனல்களை இணையாத சகோதரர்களும் இணைந்து கொள்ளுங்கள் என்கிற கோரிக்கையோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்துக்காக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். நண்பர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். நான்கு வீடுகள் கிட்டத்தட்ட இவர்களை கட்ட முடியும். இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டுதான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்க தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய எட்டு கூட்டத்தார்ல ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்க தாராளமாக அதற்காக தர முடியும். இதுல மொத்தம் நான்கு வீடுகள் இந்த லேண்டுக்குள்ள கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி.
ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் இருபத்தி ஐந்து லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல நான்கு வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இதை இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க. எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த நான்கு வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் ஒன்பது வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு ஆறு வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை இப்போ. ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது மூணு தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள். எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.